ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். உங்களில் ஒருத்தியாக பாரதி வரதராஜன். ரொம்பவே ஒரு அற்புதமான ஒரு புத்தகத்தை பற்றி நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். நீயே உன்னை சந்தி, meet your self, Harrison Swett Martin அவர்கள் வந்து எழுதினது. இதோட அடுத்த பகுதியாக பசு ஏன் மகிழ்ச்சியாக இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டார்ட் பண்ணுறாரு. அதாவது என்னென்னு பார்த்தீங்கன்னா, அது ஹாரிசன் ஸ்வெட் மார்டன் அவர்கள் வந்துட்டு அமெரிக்காவை வந்து சேர்ந்தவர். ஸோ அவர் வந்து என்ன சொல்கிறாருன்னா, உலகத்திலேயே வந்துட்டு யார் வந்து ரொம்ப ஹாப்பியாக மகிழ்ச்சியாகவும் இருப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா, அது வந்து அமெரிக்காவில் இருக்கக்கூடிய அந்த ஒரு பசு அந்த இனமாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. ஏன்னு பார்த்தீங்கன்னா, அங்கே இருக்கிற அந்த பசு மட்டும்தான் வந்துட்டு ரொம்ப சந்தோஷமாக ஹாப்பியாக அது அது மனசு எப்படி போகுதோ அது மாதிரி வந்து சுற்றிக்கிட்டு இருக்குது. ஆனால் மற்ற எந்த நாடாக இருந்தாலும் சரி, அதுக்கு வந்து அந்த கயிறுலாம் கட்டி அது இந்த இடத்துல தான் இருக்கணும், இப்படி தான் இருக்கணும், இதை தான் சாப்பிட்ணுன்ற ஒரு மைண்ட் செட்டோடு வந்துட்டு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. அதுக்கு வந்து எதை பற்றின கவலையும் கிடையாது. அது எதை நினைக்குதோ, அதாவது புல், அதுக்கு தேவையான அந்த நல்ல பச்சை பசேல்னு இருக்கக்கூடிய அந்த ரொம்ப சின்ன அந்த இலைய இது புல்லுகளை வந்து சாப்பிட்டுக்கிட்டு அது வந்துட்டு நல்லா மென்றுட்டு அதுக்கப்புறம் மதியத்துக்கு மேலே உட்காந்து பொறுமையாக அசை போட்டு நிம்மதியாக வந்து அதோடய வாழ்க்கையை வந்து வாழ்ந்துக்கிட்டு இருக்குது. மற்றபடி வந்துட்டு யாரும் வந்துட்டு அது மாதிரி ஒரு ஹாப்பினஸ்ஸோடு வந்து இல்லவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. எதை பற்றியும் அது வந்து கவலை கிடையாது. யார் வந்துட்டு அடுத்து ஜனாதிபதி ஆக போகிறாங்க, அடுத்து வந்து சம்பளம் யாருக்கு ஏற போகுது, யாருக்கு குறைய போகுது, நாளைக்கு என்ன சாப்பிட போகிறோம், அதை பற்றின எந்த ஒரு கவலையுமே இல்லாமல் ரொம்ப நிம்மதியாகவும் சந்தோஷமாகவும் வந்து வாழ்ந்துக்கிட்டு இருக்குது. அது மாதிரியான ஒரு வாழ்க்கையை வந்துட்டு யாருக்குமே வந்து இல்லவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நம்மளோட ஆத்தர் வந்து சொல்கிறாரு. ஆனால் நாம் என்ன பண்ணுறோன்னு பார்த்தீங்கன்னா, உலகத்தில் இருக்க எல்லா பிரச்சனையுமே வந்து நம்ம தலை மேலே நம்ம தூக்கி வச்சுக்கிட்டு எல்லாமே நம்மக்கிட்ட தான் இருக்குது, இந்த உலகத்தில் இருக்க எல்லா பிரச்சனைக்கும் நம்ம மட்டும்தான் காரணம், அதுவும் நமக்கு மட்டும்தான் அது எல்லாமே நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மைண்ட் செட்டோடு நம்ம வந்து இருக்கிறோம். அது மாதிரி இல்லாமல் அந்த அமெரிக்காவில் இருக்க அந்த பசு மாதிரி எல்லாரோட லைஃப் ஸ்டைலுமே வந்து இருக்கணும். எதை பற்றியும் யோசிக்காமல் சந்தோஷமாக ஹாப்பியாக இந்த நாள் நமக்கு ரொம்ப இனிய நாளாக நமக்கு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டார்ட் பண்ணிவிட்டு போய்கிட்டே இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்து ரொம்ப சூப்பரான ஒரு ஹெட்டிங்கோடு வரேன் நான். அது வரைக்கும் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you, thank you universe, thank you.